சார், உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முற்போக்கு கலை மற்றும் எழுத்தாளர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அன்றைய அமைச்சர், இன்றைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்க வேண்டும், அது வந்து டெங்கு மலேரியா போல அதை ஒழிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு பேசினார். அதை எதிர்த்து இந்தியா முழுக்க பெரிய சர்ச்சையானது. பிரதமர் முதற்கொண்டு அது சம்பந்தமாக கருத்துக்கள்லாம் சொன்னாங்கங்கிறது தெரியும். ஒரு சில மாநிலங்களிலே அவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள், குறிப்பாக கர்நாடகாவில் வழக்கு செய்ய பதிவு செய்யப்பட்டது. கோர்ட்டுக்கு கூட சமீபத்தில் தான் கூட போயிட்டு வந்தார். இந்த நிலையில் திருப்பதியில் லட்டு அது சம்பந்தமாக சர்ச்சை, அதில் வந்து அனிமல் ஃபேட்டெல்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்ச்சையானது. அதில் ஒரு தவறு நடந்து விட்டது. அந்த தவறுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தமாக வந்து நான் நடைப்பயணம் மேற்கொண்டு அந்த பாலாஜியை தரிசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து நடந்தே இந்த திருப்பதிக்கு போனார். அந்த தரிசனம்லாம் முடிச்சுட்டு அவர் மிக முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் மத்தியில் பேசினார். இந்த திருப்பதியில் இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஆளும் இந்த அரசாங்கம் பல நடவடிக்கைகள் எடுக்கும். இப்போ உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டியில் எஸ்ஐடி ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் சிபிஐ எல்லாம் கூட இருந்து அது சம்மந்தமாக not only laddu, அந்த தேவஸ்தானத்தில் வேறு என்னென்ன முறைகேடுகள் இருக்கோ அதெல்லாம் களைவதற்கு என்ன நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த இந்து சனாதன தர்மத்தின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ள முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் அவர் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் சொல்கிறப்ப மட்டும் அவர் தமிழ்லேயே சொல்கிறார். ஏன்னா திருப்பதிங்கிறதுனால பல டிவோட்டிஸ் தமிழ்நாட்டிலேருந்தும் பக்தர்கள் போயிருப்பாங்க அப்படிங்கிறதுனால சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் தான் இந்த வரலாற்றில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒளிஞ்சு போயிருக்காங்க. அதனால் மீண்டும் அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் தான் ஒழிவீர்களே தவிர சனாதனம் என்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பல ஊடகங்கள், குறிப்பாக தமிழக ஊடகங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவரை சொன்னது ஏதோ ஆந்திராவுக்கும் தமிழ்நாடுக்கும் ஏதோ ஒரு சித்தாந்த போர் நடக்கிறது மாதிரி ஊடகங்களை பெருசுப்படுத்தின உடனே இன்னும் சில பேர் வந்து பவன் கல்யாண் மீது திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் மதுரையில் கூட வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒன்றும் தவறா சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை சனாதனம். சனாதனம் என்று சொன்னால் என்றும் நீடித்து நிலைக்கக்கூடியது என்று அர்த்தம். ஒரு கோட்பாடோ ஒரு கருத்தோ என்றுமே நீடித்து நிலைக்கக்கூடியதாக இருக்குமேயானால் எல்லா காலத்துக்கும் பொருத்தமா இருக்கக்கூடிய கருத்தா அப்படி இருக்க முடியும். இப்ப திருக்குறளை பத்தி பேசுறாங்க.
திருக்குறள் எழுதப்பட்ட காலத்திலே பல ஆயிரக்கணக்கான நூல்கள் எழுதப்பட்டிருக்கும். இன்னைக்கு அந்த நூல் பத்தி நமக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு திருக்குறள் நம்ம போற்றி பாராட்டுறோம். ஏன் என்று சொன்னால் எல்லா காலத்துக்கும் பொருத்தமான கருத்துக்கள் திருக்குறளிலே இடம்பெற்றிருக்கின்றன. அதே போல சனாதனம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் நித்திய நூத்தனம், எப்போதும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடியது, தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய என்றது அர்த்தம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை வந்து எதிர்த்து யாருமே இருக்க முடியாது. மனிதர்கள் வரலாம் போகலாம். இன்னைக்கு ஒருத்தர் வந்து துணை முதல்வராகவோ இல்லை அமைச்சராகவோ, நேற்றுக்கு ஒரு விளையாட்டுடைய அமைச்சராகவோ இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கலாம், அது கூட இல்லாம கூட இருக்கலாம். நாளைக்கு வேற பொறுப்பு வரலாம். ஆனால் இந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவருக்கு முன்பும் சரி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு அப்போது சனாதனம் இருக்க போகிறது. ஆகவே அவர் சொன்னது சரி. பிராடர் சென்ஸ்ல நான் சொல்றேன். இப்ப இவர் என்ன கேஸ் கொடுத்திருக்காருன்னா, பகைமை உணர்ச்சியை வளர்ப்பதற்கு நோக்கத்தோட இவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு பவன் கல்யாண் அவர்கள். இதுதான் அவர் கொடுத்த அந்த குற்றச்சாட்டு, மதுரை போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா?
ஆமாம்,
இப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, சனாதனத்தை வேறறுப்பேன் என்று சொன்னா அது பகைமை உணர்ச்சி ஏற்படுத்தாது, உறவை ஏற்படுத்துமா? இந்த மாதிரி சொல்லாதேப்பா தப்பு அப்படின்னு சொன்னோம்னா பகைமை உணர்ச்சி ஏற்படுத்தும். இது என்ன லாஜிக் எனக்கு புரியல. நம்ம இவர் கோர்ட்ல ஏதாவது கேஸ் போட போறாங்களா தெரியாது, பவன் கல்யாண் மேலே எடுப்பாங்களா, போலீஸ் ஏதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது தெரியாது. அப்படி செய்யுமேயானால் முதல் எஃப்ஐஆர் வந்து இப்படி பேச காரணமாக இருந்து உதயநிதி ஸ்டாலின் மேல் போடப்பட்டு ரெண்டாவதாக பவன் கல்யாண் மேல போடப்படணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது சொல்லும்போது இப்ப இவங்க என்ன ஒரு ஒரு லாஜிக் சொல்றாங்கன்னா, சனாதன எதிர்ப்பு என்பது தமிழகத்தின் அடையாளம் இப்படிலாம் புட்ட பண்றாங்க. ஆஸ் if தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடி மக்கள் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறார்கள், அவர்கள் சார்பாக நான் வந்து எதிர்க்கிறேன், இப்படி வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. முதல்ல துர்கா ஸ்டாலின் அம்மையாரை வந்து கோயிலுக்கு போகாம தடுக்க முடியுமா? தமிழகத்தின் அடையாளம் சனாதன எதிர்ப்புனா முதல்ல அவங்கள முதல்ல அந்த மாதிரி இருக்க சொல்லுங்களேன்.
ஏற்கனவே திமுகவில் இருந்தவர் இப்பொழுது எந்த கட்சியிலையும் சேராமல் இருக்கார். ஏற்கனவே வைகோட்டை பல நாட்களாக பல வருடங்களாக இருந்தவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன்கிறவர், அவர் அவருடைய ட்விட்டர் தளத்தில் போட்டார்.
ம்
இவங்க வந்து முதல் நாளே இந்த ஒரு கொலுவை தரிசிக்கிறாங்க, பெரிய ஒரு கொலு, அது வடபழனியில் எங்கே கோயில் நினைக்கிறேன். துர்கா ஸ்டாலின் இருந்தாலே டிஃபால்ட்டாக அங்கே வந்து அவங்களுக்காக இவர் இருக்கணும், சேகர் பாபு இருக்கணும், அறநிலையத்துறை அமைச்சர், அவரும் ஒன்று பார்க்குறாங்க. சொல்கிறாரு, சனாதன தர்மத்தை வேற இருப்பது எப்படி என்று யோசித்து கொண்டு துர்கா ஸ்டாலின் நிற்கிறார் அப்படிங்கிறது மாதிரி கிண்டலாக அவர் போட்டிருந்தார்.
ஆமா, அதனால நீங்க இந்த சம்பவம் இதை சொல்லும்போது எனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது.
காஞ்சி பரமாச்சாரியார் அவர்கள் வந்து அவருடைய காலத்துல ஒருத்தர் வந்து இதே போல கேள்வி கேட்கறாங்க. பல சில்வண்டுகள் வந்து காஞ்சிபுரத்துல இந்த தீக்கா கூட்டங்கள்லாம் அப்பப்போ கத்திட்டு போகும், இந்த மாதிரி எல்லாம் கத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். தீகா கூட்டங்கள்.
இந்த மாதிரிலாம் அசைத்து பார்க்கிறார்கள் சனாதனத்தை அப்படின்னா வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு கதை இன்னைக்கு தெய்வத்தின் குரல் இருக்கு, போய் எடுத்து யார் வேணா எடுத்து படிச்சு பார்க்கலாம். அந்த பரமாச்சாரியார் சொன்ன அந்த உதாரணம் வந்து அன்றைக்கு அந்த உதாரணத்துக்கும் பொருந்தும், இன்றைய சனாதன எதிர்ப்பு உதாரணத்துக்கும் பொருந்தும், பொருத்தமாக தான், எல்லாம் ஒரே உதாரணம் தான். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு பனைமரம் ஒன்று இருக்கும். அந்த பனைமரம் வந்து பனைமரத்துக்கு மேல வந்து ஓணான் கொடி என்று ஒன்று கொடி.
ஆமா, ஓணம் உடையாது பட்டு.
அந்த ஓணான் கொடி வந்து மழை காலத்துல முளைச்சி அந்த பனைமரத்தை விட உயரமா வளர்ந்து மேல உயரத்துல நிற்குமா. நின்றுட்டு பனைமரத்தை பார்த்து கேட்குமா, ஏ பனைமரமே நீ எத்தனை வருஷமா இருக்க? என்ன ஒரு எண்பது வருஷம் இருப்பேன் இருக்கேன்னு நினைக்கிறேன், வயசு எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. என்ன பார்த்தியா, நாலு நாள் தான் ஆச்சு, நான் உன்னை விட உயரமா வளர்ந்துட்ட பாரு அப்படின்னு அந்த ஓணாக்குடி சொல்லுமா.
ம்.
அப்ப பனைமரம் சொல்லுமா, உன்னை மாதிரி பேசக்கூடிய எண்பதாவது ஆளை நான் உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சிரிக்குமா.
ம்.
இப்படி ஒரு உதாரணம் சொல்லுவார்.
ம்.
ஆகவே சனாதன தர்மம் என்பது இந்த பனை மரத்தை போல ஆண்டாண்டு காலம் வாழ்வாங்கு வாழக்கூடிய ஒரு தர்மம். நேற்று முளைத்த காளான் போல எக்காலமிட்டு சிரிக்கக்கூடிய ஓணான் கொடி போன்றவர்கள் தான் சனாதன தர்மத்தை பார்த்து இப்படி சிரித்து கொண்டே அவர்கள் போய் போய்விடுகிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கார். அவர் உதயநிதி ஸ்டாலினை சொல்லல, பொதுவா பொத்தாம் பொதுவா சொன்னார். ஆனால் எல்லாருக்கும் அது பொருந்தக்கூடியதுதான். ஆகவே என்றென்றைக்கும் அழியாமல் இருக்கக்கூடிய சனாதன தர்மம், அதை வந்து யாரும் மாற்று கருத்தே இல்லை, அதை வந்து மாற்ற சொல்லவே முடியாது. இதுல பாருங்க, இப்ப வந்து நம்ம திமுகவுடைய பவள விழா வந்திருக்கு. அந்த பவள விழால நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர் பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்திலே இரண்டு ஊதுகுழல்கள் திக திமுக என்பது ஒரு துப்பாக்கியின் இரண்டு குழல்களாக இதுவரைக்கும் இருந்தன. இனிமேல் மூன்றாவது குழலாக விசிகா இருக்கும். எதுக்காக இருக்கும் தெரியுமா? சனாதனத்தின் எதிர்ப்பு குரலாக நான் அந்த மூன்று ஊதுகுழல்களும் சேர்ந்து செயல்படும். அப்ப திக திமுக தவிர இதுவும் அதே கேஸ் தான், தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆனா அதை குறித்து இன்னொருத்தவங்க பாஜக சேர்ந்த ஒரு பெண்மணி பேசினதை பார்த்தேன். எப்பவுமே துப்பாக்கினா இரண்டு குழல்கள் தான் இருக்கும், மூணாவதுனா அது அப்படின்னா இது டம்மி குழலா இருக்கும் போல இருக்கு.
அது டம்மி, ஆமா டம்மி குழல் தான், மூணுமே டம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. பொம்மை பொம்மை துப்பாக்கியில எத்தனை மூணு இருந்தா என்ன, ரெண்டு அந்த நாலு இருந்தா என்ன, குழந்தைக்கு வச்சு விளையாடுற துப்பாக்கி அது அவ்வளவுதான்.
நாலு குழல்.
அதனால ஆகவே இப்படி வந்து சனாதனத்துடைய எதிரிகளாக திகவும் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருக்கும் என்று சொன்னால், நம்ம என்ன இதுல புரிஞ்சுக்கணும்னா, இவர்கள் எல்லாருமே வந்து சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு ஹிந்து மத விரோத ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்குடைய ஒரு குரூப்பை சேர்ந்த இவங்க எல்லாமே இருக்காங்க அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும், தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த சனாதனத்தை சர்ச்சையை பற்றி வரும்போது சென்னை ஹைகோர்ட்ல ஒரு இது ஒரு தீர்ப்பு வந்தது. சனாதனம் என்பது நிரந்தர கடமைகளின் தொகுப்பு வந்தது இல்லைங்களா?
ம்.
அந்த ஒரு கட்டுரையே மா கட்டுரை மாதிரியே தினமலர் பேப்பர் எல்லா பத்திரிகையில வந்திருந்தது.
ம். ஆமா.
அது அவசியம் எல்லாம் எடுத்து படிச்சு பார்க்கணும். சனாதனம் என்றால் என்ன என்பதை பற்றி மிக ஆணித்தரமாக ரத்தின சுருக்கமாக ரொம்ப அற்புதமான கட்டுரையே இருக்கு. எல்லாம் அவசியம் எடுத்து படிச்சு பார்க்கணும். ஆகவே இந்த சனாதன பிரச்சனையை வந்து எதிர்கொள்ள தயக்கம் காட்டக்கூடிய காரணத்தால் இந்த அளவுக்கு வந்து மக்கள் எதிர்ப்பு வந்தா என்ன பண்றது என்பதற்காக இதை வந்து ஒரு மொழி பிரச்சனையாக திசை திருப்பதற்காக இப்போ ஒரு பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களால மீடியா மீடியா இருக்கு இவங்ககிட்ட, பார் பவன் கல்யாண் அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்ல மாட்டாங்க. தெலுங்கு ரெண்டு பேர் தெலுங்குக்காரனை பிடிச்சி அடிப்பாங்க, தெலுங்கு தமிழ் போர் நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி
அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்துல வந்து இப்பொழுது அதிகமாக தெலுங்கு அமைச்சர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு.
இருக்காங்க. அதனால எப்படி இருந்தாலும் வந்து இதை வந்து நேரடியாக எதிர்கொள்ள ஒரு தயக்கம் இருக்கிறது. மொழி பிரச்சனையாக்கலாமா என்று ஒரு சின்ன முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நிச்சயமாக சனாதனம் இந்த மண்ணினுடைய ஒரு தன்மை, மண்ணினுடைய மனம்தான் வந்து சனாதனம். அதை யாரும் மாற்ற முடியாது. சனாதனம் என்பதுதான் இந்த மண்ணுடைய வாசனையே, மண் வாசனை சனாதனம் தான். அதனால இவர்கள் சொல்வது போல வந்து சனாதன எதிர்ப்பு என்பது வந்து வேண்டுமானால் அந்த ஈவே ராமசாமி காலத்துல இருந்து வேணா அவங்கள சொல்லிட்டு இருக்கலாம். இன்னும் அந்த காலத்திலே கண்ணு மூடி தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்ணை திறந்து பார்க்கட்டும். மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். காலம் மாறிவிட்டது, மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை திக, திமுக இந்த மூணு குழல் துப்பாக்கிகளும் புரிந்து கொள்ள வேண்டும்.